நெல்லை மாவட்டம் ராதாபுரம் அருகே தெற்கு கும்பிலம்பாடு பகுதியைச் சேர்ந்தவர்தான் செல்வகுமார், வயது 40. பாஜக நெல்லை தெற்கு மாவட்ட பொருளாதார பிரிவு தலைவராக இவர் விவசாயம் செய்து வருகிறார். அதே பகுதியில் உள்ள தனக்கு சொந்தமான தோட்டத்தில் காய்கறிகளை பயிரிட்டு அதை பறித்து சந்தைக்கும் அனுப்புவார். காய்கறிகளை பறிக்க அதே பகுதியில் உள்ள ஆண்களும் பெண்களும் தினசரி கூலி அடிப்படையில் அவரது தோட்டத்திற்கு வேலைக்கு செல்வார்கள். இந்த நிலையில்தான் அவரது தோட்டத்தில் வெண்டைக்காய் நன்கு காய்த்து விற்பனைக்கு தயாராக இருந்தது. இதனால் செல்வகுமார் வெண்டைக்காயை பறிக்க அதே பகுதியை சேர்ந்த பெண்கள் சிலரை வேலைக்கு அழைத்துள்ளார். அதன் அடிப்படையில் அதே பகுதியை சேர்ந்த சரஸ்வதி என்பவரும் சமீபத்தில் செல்வகுமாரின் காய்கறி தோட்டத்திற்கு வெண்டைக்காய் பறிக்க சென்றுள்ளார். சக விவசாய தொழிலாளருடன் சரஸ்வதியும் வெண்டைக்காய் பறிப்பதை பார்த்த செல்வகுமார் அவரை அழைத்தும் உள்ளார். முதலாளி கூப்பிடுகிறாரே என்ற அடிப்படையில் சரஸ்வதியும் அங்கு சென்றிருக்கிறார். அப்போது சரஸ்வதியிடம் செல்வகுமார் பாலியல் தொல்லை கொடுத்து அத்துமீறவும் முயன்றுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த சரஸ்வதி அங்கிருந்து அலறி அடித்துக் கொண்டு தப்பி ஓடியுள்ளார். இது குறித்து அவர் ராதாபுரம் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். இதன் அடிப்படையில் ராதாபுரம் போலீசார் பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்ய சென்றனர். ஆனால் செல்வகுமாரோ போலீசார் வருவதை அறிந்து தலைமறைவாகிவிட்டார். வெண்டைக்காய் பறிக்கச் சென்ற பெண்ணிடம் அத்துமீற முயன்ற பாஜக நிர்வாகியால் ராதாபுரத்தில் தற்போது பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.